கோவை வி.எம். மருத்துவமனையில் அதிநவீன கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தளம் துவக்கம். உலக புகழ்பெற்ற அமெரிக்காவை சேர்ந்த கல்லீரல் நிபுணர் பேராசிரியர் டாக்டர் அருண் சன்யால் தொடங்கி வைத்தார். இந்தியா முழுவதும் மெடபாலிக் சிண்ட்ரோம் மற்றும் கொழுப்பு கல்லீரல் நோய்கள் வேகமாக அதிகரித்து வருகின்றன. இதற்கான முக்கியமான காரணிகள் அதிக சத்து உணவு, உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோய் ஆகும். நெருப்பில் எண்ணெய் ஊற்றும் வகையில் மதுபானத்தின் காரணமான கல்லீரல் நோய்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. கோயம்புத்தூரில் ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி மஞ்சள் காமாலை நோய்களின் பரவல் குறைவாக இருந்தாலும், அண்டை கிராமமான அன்னூரில் இவை இந்தியாவிலேயே அதிகமாக காணப்படுவதுடன், நோயாளிகள் நோயின் உணர்வின்றி தொடர்ந்து வருடக்கணக்காக கல்லீரல் பாதிக்கப்பட்டு சிரோசிஸ் மற்றும் கல்லீரல் புற்று நோயாளியாக மாறுகிறார்கள். இதன் விளைவாக சுருங்கிய கல்லீரல், சிறுநீரக கோளாறுகள் மற்றும் கல்லீரல் புற்றுநோய் போன்ற கடுமையான நிலைகள் உருவாகின்றன. இந்த நிலையில் கோயம்புத்தூரில் உள்ள வி.எம். மருத்துவமனை அதன் தனி லிவர் பிளாக்கில் உலக தரம் வாய்ந்த கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை கூடத்தை உருவாக்கியுள்ளது. இந்த புதிய நிலையம் இன்று விர்ஜீனியா காமன்வெல்த் பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்த பேராசிரியர் டாக்டர் அருண் சன்யால் அவர்களால் திறக்கப்பட்டது. இந்தியாவில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிலை. இந்தியாவில் கல்லீரல் நோயால் பாதிக்கப்படும் மக்கள் 2.5 முதல் 3 கோடி வரை. ஆண்டுதோறும் 50,000க்கும் மேற்பட்ட கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் தேவைப்படுகிறது. ஆனால் தற்போது 3500 முதல் 4000 மாற்றுகள் மட்டுமே நடைபெறுகின்றன. இந்தியாவில் உள்ள மாற்று மையங்கள் 100க்கும் குறைவாகவே உள்ளன. பெரும்பாலும் பெரிய நகரங்களில் மட்டுமே உள்ளன. இது தேவை மற்றும் கிடைக்கும் சேவை இடையிலான பெரும் பற்றாக்குறையை காட்டுகிறது. எம் மருத்துவமனை தொலைநோக்குடன் கட்டப்பட்டு மக்கள் சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த புதிய நிலையம் மாடுலார் ஆபரேஷன் தியேட்டர்கள், HEPA வடிகட்டும் காற்றோட்டங்கள், சிறப்பு ICU பிரிவுகள் மற்றும் பல்துறை நிபுணர்கள் கொண்ட குழுமம் என உலகத் தரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது உயிருள்ள உறுப்பு கொடையாளர் மற்றும் உயிரிழந்த உறுப்பு கொடையாளர் மூலம் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று சிகிச்சை அளிக்கும் திறன் கொண்டது. பேராசிரியர் டாக்டர் அருண் சன்யால் பேசுகையில், இந்தியா இன்று கல்லீரல் நோய்களில் ஒரு திருப்புமுனையில் உள்ளது. எம் மருத்துவமனை போன்ற நிறுவனங்கள் மக்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் முக்கிய பங்காற்றுகின்றன.
என்று தெரிவித்தார். டாக்டர் வி. மோகன் பிரசாத், தலைவர் மற்றும் முதன்மை வயிற்று நோய் நிபுணர் பேசுகையில், இது வெறும் அறுவை சிகிச்சை கூடம் அல்ல. இது ஒரு தொலைநோக்குடன் உருவாக்கப்பட்ட தளம். மலிவான செலவில் உலக தரம் சேர்ந்த பராமரிப்பு, ஆய்வு, பயிற்சி மற்றும் ஆரம்ப கட்ட நோய் கண்டறிதல் ஆகியவற்றைக் கொண்டது. பெரும்பாலான மாற்று மையங்கள் மெட்ரோ நகரங்களில் உள்ளன. எம் மருத்துவமனை தமிழ்நாடு மற்றும் அதன் அருகிலுள்ள மாநிலங்களைச் சேர்ந்த மக்களுக்கு இந்த முக்கிய சிகிச்சையை வழங்கும் மையமாக இருக்கும் என்று தெரிவித்தார். எம் மருத்துவமனையின் எண்டோஸ்கோபி துறையின் இயக்குநர்கள் டாக்டர் மதுரா பிரசாத், டாக்டர் வம்சி மூர்த்தி, ஹெப்பாட்டோலாஜி துறை சிறப்பு நிபுணர் டாக்டர் மித்ரா மற்றும் ஆர்த்தோ அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுமன் ஆகியோர்.
So I'm very happy to welcome you to VGM Hospital Coimbatore. VGM மருத்துவமனை கோவையில் இன்னைக்கு வந்து ஒரு மிக பொன்னான நாள். இன்னைக்கு வந்து liver and kidney transplant theatre complex and dedicated தீவிர சிகிச்சை இன்டென்சிவ் கேர் அதை வந்து திறப்பதற்காக ப்ரொஃபசர் டாக்டர் அருண் சான்யால் அவர்கள் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ டாக்டர் லூரியான் ஃப்ரம் பிரேசில்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களும் வந்து லிவர் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதெல்லாம நவீன அட்வான்ஸ்டு சிகிச்சைகள் எதுனாலும் அந்த அரங்கங்கள்ல பண்ணலாம். They're modular theatres, fully state of the art, எல்லாமே ஏஹெச்யூ கண்ட்ரோல். அதே மாதிரி இன்டென்சிவ் கேரும் அதே மாதிரி ஒரு பேஷண்ட் கிட்ட இருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் போகாம இருக்கிறதுக்காக எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் அதுல இருக்கு. கம்ப்ளீட்லி ஒவ்வொரு சேம்பர் சேம்பரா இருக்கும் எல்லாமே. அது மாதிரி எல்லாமே பெர்ஃபெக்டா பண்ணியிருக்கோம், state of the art as of today. So இது வந்து அடுத்த வாரத்துல இருந்து நாங்கள் வந்து liver and kidney transplant start பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். ஸோ இது வந்து அவங்க வந்து அவங்களோட திருக்கரங்களால திறந்து வச்சது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. கொரோனா வைரஸ் வந்தப்போ கோவிட்ல அவங்க வந்து ரெம்டெசிவிர்ங்கிற மருந்து இவரோட கண்டுபிடிப்பு தான். அதுதான் வந்து கோடிக்கணக்கான மக்களை உலகெங்கிலும் காப்பாற்றுவதற்கு வசதியாக இருந்தது. அதை வந்து ரிசர்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்ணது ஜாமால டாக்டர் ப்ரொஃபசர் அருண் சான்யால் அவர்கள். உலகத்திலேயே தலை சிறந்த 5 லிவர் வல்லுநர்களில், கல்லீரல் வல்லுநர்களில் இவரும் ஒருவர். So over to Professor Arun Sanyal for his remarks.
Thank you very much. It is a great pleasure for me to inaugurate this brand new institute for for liver transplantation and for the care of advanced liver disease. Advanced liver disease and cirrhosis is a growing public health problem, and there are at least around 50,000 people living with end-stage liver disease in India today who would benefit from a liver transplant as a life-saving treatment. Unfortunately, there are only about 4,000 or 5,000 liver transplants being performed nationally. And most of the liver transplant centers are situated in the major metropolitan areas. This creates a huge gap between those who might benefit from transplant and the availability and access to transplant. A center like the one here today will be a critical resource and will be an exceptional place for the care for liver disease in Coimbatore and its neighboring areas, and will be an extremely valuable asset both for the state of Tamil Nadu and for India as a whole.
Thank you so much. Can you our transplant hepatologist எல்லாமே அவங்க தான் மாஸ்டர் மைண்ட் பண்ணி ரன் பண்ண போறாங்க. Pre transplant, during transplant, post transplant workup, அதை கூட டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு போகாம, லிவர் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு போகாம ஒருத்தரை எப்படி காப்பாத்திக்கிறது, that is called preventive hepatology. அதுலயே அவங்க வந்து expert. So I want Mitra to say a few. தேவை இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் மதுவினால அதிகரிக்கின்ற நோய்கள், லிவர் சிரோசிஸ் வருது, அடுத்து கொழுப்புனால கல்லீரல் கொழுப்பு, சுகர், நாம தான் டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுங்கிறோம். அதனால எல்லாமே அதிகமா இருக்கு இந்தியால. அடுத்தது வந்து பி வைரஸ், சி வைரஸ் கிருமிகளால அந்த காலத்துல ஏற்பட்ட அந்த தாக்கம், இது எல்லாத்தினாலையும் நம்ம வந்து லிவர் பாதிக்கலாம், கல்லீரல் சிரோசிஸ் வந்து இன்னும் ஃபர்தரா ப்ரோக்ரஸ் ஆகலாம். அதை தடுக்கிறதுக்கு எத்தனை டிரான்ஸ்பிளான்ட் சென்டர்ஸ் வந்தாலும் பத்தாது, அந்த அளவு பற்றாக்குறை. கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு தேவை லிவர் மாற்று அறுவை சிகிச்சை. ஆனா 5,000 பேருக்கு தான் இன்னைக்கு பண்ண முடியுது இந்தியால. அதனால இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Over to Mitra for a few words.
Liver solutions கொடுக்கறதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் தீவிரமாக. So from the intensive care team for a decompensated liver patient, liver வந்து ஃபுல்லாக பழுதடைந்து விட்ட ஸ்டேட்ல வர பிரச்சனை எல்லாத்தையும், எட்டு ஆர்கன் ஃபெயிலியர் வரும், almost 8 to 9 organ failures வரும். அது எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வர நம்ம intensive care team is perfectly trained up. So we follow the whole advanced liver diseases protocols in our ICU. And now the transplant team, எங்ககிட்ட இருக்கிற transplant team வந்து கிட்டத்தட்ட 1000 transplant surgeries முடிச்சிருக்காங்க. And it's a very gentle, very successful and very philanthropic transplant team. And இப்போ for us, this launch of this new block with the operation theater and the intensive care for the transplant team வந்து it's an added feather to our cap. So அதையும் sir முன்னிலையில் லான்ச் பண்ணது வந்து எங்களுக்கு it gives us great, great pleasure, and thank you so much for the